சாப்பிட்டீங்களான்னு கேளு. சாப்பிட்டீங்களா?
நொதி மரம் உத வாங்குறது
ஹாய் சொல். ஓட்ட ஓடனா ஓட்ட ஓட மாவு.
ஏறி டிவி கார வரட்டும்.
நீ போனிய நம்பர் வேணார் வேணா, அவ்வளோ திறமை உனக்கு.
நாளைக்கு நம்பர் தான் கேட்குறேன். நாளைக்கு வரேன் போயாண்ணா, அது ஓனரும் நாளைக்கு அனுப்புகிறோம் போமாண்ணா. நாளைக்கு காலையில் வருவாங்கண்ணா. நாளைக்கு காலையில் சாயங்காலம் தான் வருவாங்க.
வா.
போடா அடி அடி வாங்கப்படாது, அடி கேட்டாரு போது அந்த தொடர்பு நேரத்தில் துட்டு போட்டு வாங்கிட்டு வச்சா டேய்.
ஹாய் குமரா, ஹாய் சொல். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா கேளு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு. ம் ம்
ஆமாம்,
சொல்லு. ம்
இங்கே துணி அங்கே துணி இங்கே போயிட்டு அது இது சே துணி போட்டே இருக்கு. இந்த பசங்க ப பசங்க எங்கேயுமே பார்க்கல. உன் டவுன் கடைக்கு துவைச்சி தான் மடிச்சு வைக்கணும். பையிலே கிடக்குது.
பாட்டி
ம் ஆ
பாட்டி,
இப்படியானு இப்படியானு
இந்த பையன் வெரி பேட்.
ஓய்வு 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 தா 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 இந்த வர அப்படியானு இப்படி சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்.
ஹாய் இப்படி சொல்லு.
ஹாய், சாப்பிட்டீங்களான்னு சொல்.
ஹாய்,
அம்மா
நீ சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்களான்னு சாப்பிட்டீங்களா?
ஏய், கம்முனுடா, என்னடா? உடு, உடு, அண்ணா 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 விட்டு. ஐயோ, மங்க வாழ்த்து.
ஐயோ ஐயோ.
கடவுளே. உடுடா, கம்முனுடா. சரி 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 சரி. போய் ஆயா மடியில் போய் உட்காந்துங்க போய்.
ஐயோ கடவுளே. சே.
ஆயா ஹாய் சொல்லையா.
ஆ சொன்னேன் என்ன?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேளு.
ஆ ஆ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கம்மா? சாப்பிட்டீங்களா?
ஆ very good.
Ah ah very good very good very very.
போ ஆயா மேலே உட்காந்துங்க போ போங்க. ஆயா கிட்ட உட்காந்துங்க. ம் போ போ போ.
நீ வேணாம், நீ நீ வேணாம். ஐயா ஏய் கால் போச்சு, கால் போச்சு அம்மா, என் கால் போச்சும்மா.
Hi hi hi.
ஐயோ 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 டேய் நானே குச்சிட்டுக்கலாம்டா. ச்சே வருமானம் ஆகிடும். நான் இப்படியா பாருங்க, இப்படி பாரு, அத்தை பாரு, உம்மால பாரு, உம்மால பாரு, ஜாஞ்சி பூஜா உங்க பாரு.
Stalin Albert hi hi
ஐயோ வேணாம். ஏய் ஆயான்னு சொல்லுவான்.
ஹாய் சொல்லுங்க பட்டு எல்லாருக்கும் ஹாய்.
சாய் சாய் போது ஆய் சொல்லு, பாய் சொல்லு,
மோகி
ஆய் சொல்லு, ஆய் ஆய் பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
அது மாதிரிலாம் இது பண்ணக்கூடாது. அப்படி போ, அப்படி உட்கார் போ.
ஐயோ
ஏன் இப்படி கீழே விழ போறீங்கடா? ஏய் அது என்ன எழுதுற டேபிள் தானே அது? ஏன் இப்படி பண்றீங்க? ஐயோ ஐயோ வச்சுச்சிங்க ஐயா.
கண்டிப்பா இவனாண்ட வாயாடி
ஐயோ
இவனாண்ட வாயாடுறா சாமி. எத்தனை போட்டோ வச்சு சேத்தா
போ, அப்பா வரட்டும், ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வாங்க.
போட்டு வாங்கி கொடுத்தான் போகிறான் அவனை அடிக்கும். இதுக்கான வாயாச்சு தேத்துக்கு வாங்கி கொடுத்தான். ஆஞ்சிநேயர் முடிஞ்சுக்க ஆஞ்சிநேயர் எத்தனை வச்சு படிக்காது. ஒரு ஒரு பென்சிலு, ஒரு ஷார்ப்னரு, இது ஒரு புக்குங்க கூட வச்சுன்னு வாயாட்டுது. அது வாங்கிட்டு கொடுக்குறேன் நான். கூறு காட்டுறேன்
வச்சிட்டீங்களா? இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு கல்யாணம் இருக்குது வாங்க.
கூறு காட்டுறேன். சக்காத்திங்க சனி கம்பளி ஸ்கூல் வைக்கிறிய ஸ்கூல் வச்சா நான் சனி கம்பளை ஓட காட்டுதான். நேற்று அவனுக்கு வந்து ஒரு ஆளுங்களுக்கு கேட்கிறிய நீவே விடக்கூடாது. நாத்தியம் ஒரு நாளைக்கு ஒன்றும் யார் வச்சு மாறு மாறுங்க. அதை பாரு என்ன கொலை பண்ணுறாங்க பாரு. ஐயோ ஐயோ
அது அந்த இது உடஞ்சிச்சு, அது அவள்தான்.
முடிஞ்சிச்சா?
ம் ஆணியே வந்துச்சே,
அதான் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் போட்டுடலாமா?
அவள்தான் போ.
போட்டுடலாமா? பிளாஸ்டிக்கா தூக்கி போட்டுடலாமா? வேண்டாம் வாயா.
நைனா
ஏய் எங்க போற?
இரு இரு பார்க்கலாம்.
எங்க போறேன்னு? இந்த பாராயா, அந்த மூக்கே வந்துச்சு பாராயா.
ம் ஐயோ பாய்க்கு ம் துட்டு கொடுத்தா ஐநூறுரூபா கொடுத்தா ஐநூறுரூவாவா?
ம் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழோ என்னமோ.
ஐயோ இச்சப்பே குத்துக்கிறிய பாய்யா, இச்சப்பே குத்துக்கிறிய.
ம் இது மேல ஏறி நின்னுச்சு அது இப்ப சின்னது
வாயாது அந்த பொண்ணு வாயாது.
ஆணி வந்துட்டுக்குது.
ஆ ஆ குரு போட்டுடலாம்.
ம் போட்டுடலாம்.
நாளைக்கு தான் இருப்பாங்க, நாளைக்கு போட சொல்லணும். அந்த குரு கூட நோண்டி எடுத்துட்டு தோந்து பாரு, அது பாரு அது பாரு அது பாரு.
இது மட்டும்தானா? அந்த போட்டோ பாரு, போட்டோ கூட மட்டும் தான் உடச்சு வச்சுதுங்க.
ஏங்களாண்டா வாயாதடா சாமி. ம் இது இதுக்குன்னு வாயப்படுங்க.
வெயில் வருது, நான் போய் உளுத்தம் பருப்பு எடுத்துன்னு வரேன். பச்சரிசி ஏதாவது பண்ணாயா?
ம்
தொடச்சுக்கோ.
நாளைக்கு
ஆ
நாளைக்கு போட்டேன்
நாளைக்கு வேலை இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை.
வந்து எடுத்துன்னு வருவான்
ம்
டேய் என்ன மான சும்மா கிடைங்களா?
ஏய் எதுக்குடா சண்டை போடுறீங்க? தள்ளி போ.
ஏழு ஆட்டுங்களா
போ.
காட்டு
எல்லாம் ஓடியே போயிட்டாங்க இதுங்களாண்ட.
காட்டா ஆட்டு எங்க மாங்காய் மரம் பூ இருக்கா?
நம்மளது எடுக்குதே எடுக்குதே.
ஏதா
எவ்வளோ எடுத்து வச்சுது?
எனக்கு தெரியல.
நான் சாமான் கழுவும் போது பாக்குறேனே, மேலே இருக்குது.
ரெண்டு பக்கம் அடிக்கல மாட்டேங்க
இந்த பக்கம் கூட இருக்குது.
எனக்கு தெரியல. அந்த மாதம் இருக்கும். இது கட்ட அடிச்சா மருந்து மருந்து அடிச்சோம்னா என்ன அப்படியே காய்
என்னதையா மருந்தா? ம்
வெளியே போ.
இந்த நாளைக்கு
பாய் பாய் பாய்.
இது வரைக்கும் காய்ச்சல்
அண்ணா, அக்கா இல்ல அண்ணா சொல்லணும். அண்ணா சொல்லு. இந்த பாரு, இந்த பாரு, எங்க பாரு குமரா. அண்ணா அண்ணா சொல்ல.
நீ
ஏன் அந்த பையனுக்கு அண்ணான்னு வாயில வர மாட்டேங்குது?
அது போச்சான
ஹேய் இந்த பாரு.
அது அக்கா இங்க சொல்லிக்கிட்டோட இது அக்கா.
ம் சாரி அண்ணான்னு மட்டும் அதை மட்டும் சொல்லுது. அண்ணா சொல்லு. ஏய் அண்ணா.
அண்ணா
ஆ இன் நா அண்ணா. சரிதான்.
அண்ணா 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 ஆ அண்ணாங்கணும்.
அக்கா அக்கா போயிட்டு வாவா. உட்காந்துட்டு அப்பயே உட்காந்து அப்பயே உட்காந்துட்டு அப்பயே உட்காந்து அது வயலு சுத்தி வாவா. ஏய், இப்ப கதவு வந்து போயிரு.
ஆயா, இந்த கார சீடைன்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி செய்வாங்க ஆயா?
இந்த கதவு வந்து போயிரு.
சீடை சீடைன்னுவாங்களே.
சீரை செஞ்சுட்டு காசு சீரை இல்லை இனிப்பு சீரை.
ஆ, கார சீடைன்னு.
காசு தேய்ச்சி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு கொண்ட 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 வச்சுக்குவோம்.
ஆ ஆ.
மூளை அலங்காரி மூளை தந்தாரி சுவாமி அலங்காரி.
டான்சர் என்ன பண்றீங்க?
நாங்க உள்ள போயிட்டு வர்றோம். நாங்க அப்படியே வந்து சுத்தி வரோம். கிளம்புங்க, போங்க போங்க. சரி சரி.
பன்னெண்டு பன்னெண்டாவது பன்னெண்டாவது.
ஏய், யார் மண்டியை உடங்கி போச்சுது. நாலு மணிக்கு வருவாங்க. போன மாதிரி
உள்ள வாங்க, உள்ள வாங்க சார், இங்க வாங்க.
அங்கே ஒரு நாலு மணிக்காக தான் போட்டு கொடுத்தாங்க. இங்கே வந்து
ம்
மடிமலை உட்காந்து, மடிமலை
காலையில் வர ஃபோன் பண்ணோம்.
ம்
மடிமலை உட்காந்துட்டியா?
ஏன் அப்படி வர தானே வருவாங்க வாங்கி துணி வாரி கட்டு மேலே போட்டு வச்சுக்கிறான்.
ம். ஹாய் சொல்.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம்.
ம்.
ஓ,
சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா?
ம்.
வாய் போது முகர் பட்டு வரைக்கும்
இந்த கதவு வந்து போயிடும்.
தீஞ்சொடி தீஞ்சு தண்ணி வா கச்சேரி காய் தீஞ்சு தண்ணி வாய் தான்.
இந்த கதவு வலிக்கல. இந்த கதவு ஐயோ ஒஞ்சி போச்சு.
கச்சேரி காய்
ஏய், அப்படியே இல்ல, கதவு ஒஞ்சி போகுது. ஐயோ, இந்த கதவு ஓகே.
கச்சேரி காய்.
நேத்து கூட வந்து கேட்டாரு அந்த மீன்கார் வேணுமாமான்னு. வானான்ட்டேன்.
போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க, கொஞ்சம் வெளியே போங்க. எப்படிக்கம்மா? அம்மா,
ம்.
பாப்பா சுத்தி வாவா. ஆய் வந்து ஆய் ஏய் ஏய் அப்படி காத்து ஏய் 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 ஏய்
ஹாய் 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 சொல்லணும். ஹாய் சொல்.
ஐ ஐ ஐ
ம்.
இது மூவா.
தூக்கமே வர மாட்டேங்குது.
எப்ப நைட்லயா இப்போவா?
போங்க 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 போங்க. பாப்பா வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெயில் கத்துது, வெளியே வா, வெளியே வா. வா.
எங்கடா போற? ஏய் எதுக்கு குச்சி எடுத்துனுங்கிற? இங்க பாரு. எம்மா இந்த பாரு, இங்க பாரு. நீ குச்சி எத்துனா அவன் எத்தாடுறான் பாரு. எதுக்கு உனக்கு குச்சி? எத்துன்னு போய் வச்சிரு. பட்டுல போ. பட்டுக்குட்டியில எல்லாம் எடுத்துன்னு போய் வச்சிருங்க போங்க.
எது பட்டுட்டியா?
ஆமா நீங்க எல்லாரும் பட்டுக்குட்டி தான், எடுத்துன்னு போய் வச்சிருங்க. வெரி குட். ம் போங்க போங்க. வச்சிட்டியா? வெரி குட் அண்ணா, குட் பாய். நீ எடுத்துன்னு போய் வச்சிரு போ. நீ எடுத்துன்னு போய் வச்சிரு போ. பட்டுக்குட்டியில போ. பட்டு பட்டுல என் சவரம்ல போ, எடுத்துன்னு போய் வச்சிரு போ.
மூத்த வருதுமா.
வெரி குட். ம் போ போ போ. ம் இந்த முறமா எடுத்துமா அங்கே வச்சிருப்பா. பா இந்த முறம் எடுத்துமா அங்கே வச்சிருப்பா. ஆ அங்கே எடுத்துன்னு போய் வச்சிரும்.
எட்டு மணிக்கெல்லாம் போனோம் வாப்பாட்டுக்கு.
அங்கே வை. தொடப்ப தொடப்ப பக்கத்தில் வை. ஆ தொடப்ப கிட்ட வை.
பாய்.
ஆ அங்கே வச்சிரு. ஆ
எட்டு மணிக்கெல்லாம் போனோம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ வச்சுட்டு வந்துருப்பா. அது விழாது வா. ம்
நான் பாப்பா தள்ளு
ஹேய்
ஆ
நான் பாப்பா லூனா
எம்மா நாடகம் பார்க்கப்போ அதை நாங்கள் விட மாட்டோம்.
ஆ நீ விடாத நீ விடாத, நீ பூசிங்க இருக்கும் நாடு முன்னாடி அப்படியே இருக்கணும்.
லூனா.
இளங்கோவன் ஜெகநாதன். அவனி தனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிக மிகவுமறை ஓதும் அன்பர் திருவடிகளே.
ரைட்டா? உன் பாய.
இது ஏதோ ஒரு ஆஹ் ஏதோ செய்யுள் மாதிரி தெரியுது.
ஓ
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கும் நன்றி நன்றி. அரோகரா அரோகரா.
எல்லாருக்கும் வணக்கம். மோடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்புகழ் தோழி. ஓ ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. திருப்புகழ். உம் எங்களுக்கும் ஒரு சில திருப்புகழ் தெரியும். ஆனா அதனுடைய இது தெரியாது எங்களுக்கு. அது எத்தனாவது இதுன்னு தெரியாது.
ஆ
நமக்கு தெரிஞ்சது முத்தை தெரு.
அது நத்த ஏறு வரையா வர்றா.
அவதனிலே பிறந்து மதலையினிலே தவழ்ந்து அழகு பெற.
என்ன என்ன
இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
அம்மா, மோகேஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம்
எங்க ஆயா எங்க போறாங்க? ஆயா ஊர் எங்க போறாங்க? ஆயா உட்கார்ந்து இருக்காங்க.
ம்.
உங்க மருமக குன்னு எப்ப பார்த்து வச்சுப்பாயா? குன்னு இங்க குன்னு அப்பா தப்புமா? ஏ பாம்பு சாச்சி போ, சாச்சி சாச்சி போ, சாச்சி சாச்சி போ, சாச்சி.
<laughs> வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லு.
வெற்றிலாம் முடிந்தது.
இந்த பாரு குமரா, நீ சொல்ல. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லு. அரோகரா சொல்ல, அரோகரா சொல்ல. இந்த பாரு, அரோகரா சொல்ல. சார் முருகா சொல்ல. ஆ புக்கா இல்ல, முருகா முருகா சொல்ல. அவங்க கேக் இந்த பாரு சொல்ல சொல்றாங்க பாரு. இங்க பாரு, முருகா சொல்லு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்.
சொல்லு சொல்லு. முருகான் முருகான் முருகா.
குழந்தைக்கு நுழையில வாயில.
இந்த கட்டைக்காரன் சொல் சொல்லு. இந்த கட்டைக்காரன் சொல் சொல்லு.
அம்மா ஆயா, அம்மா வணக்கம்ன்றாங்க பாரு. உனக்கு வணக்கம் சொல்லாயா.
ஆ வணக்கம்மா.
ஒருத்தவங்க
ஏய்
இந்த மாதிரிலாம் டான்ஸ்லாம் ஆடக்கூடாது, டீசெண்டா ஆடணும். போ.
அம்மா, என் மருமக.
ம் பூச்சி பூச்சி. ஏ கீழே வந்துருக்குது.
ஐயோ, பூச்சி
பூச்சி
பூச்சி பூச்சி. ஆ
இந்தா
ஆ
நல்லா இங்க வா, நம்ம தொலைக்கிறவா.
ஆ
இங்க கிட்ட வா. ஆயா, இந்த கத்தாழை இந்த அந்த இலை என்னது? கற்பூர வலி இலை. ஆ என்ன பட்ட? உனக்கு இல்ல பட்ட, உனக்கு இல்ல பட்ட, உனக்கு இல்ல பட்ட. ம் ம்
கண்ணு வர கண்ணு அப்படியே
பூச்சி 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 ம் பூச்சி பூச்சி. கீழே சேர் கீழே விழுந்துரு போகுது. சந்தியா முத்து ஹாய். ஜான்சி அக்கா ஹாய். சந்தியா, உன்னுடைய பாப்பா எப்படி இருக்கு?
Five, I, three, four, four, nine, nine.
Saudi Arabia nine A M home town
ஆ, வா, ஆ, வா.
Saravanampettai Kovai.
சூத்த மேல குந்தால இப்ப மணி மேல வச்சுக்கோ.
Oh okay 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 sister, I am in K S A Saudi அரேபியாங்களா?
ஏய் ஏய்
Okay okay.
முதல்ல யார் பண்ணுவா? யார் பண்ணுவா?
ஏய் என்ன எடுக்கிற?
சும்மா தேவைப்படலாம்.
ஏய் தலை போகுது.
ஏய்
டேய் கொஞ்சம் தலை போறேன்.
இது இது
ஏது?
ஸ்கேல் ஸ்கேல் எடுத்துங்கிறான் அவங்க அவங்க அப்பா.
சரி.
அது நீ குடு குடு குடுமா. பட்டு குட்டில குடுப்பட்டு, பட்டுல சிங்கம்ல பட்டுல குடுப்பட்டு.
பாப்பா அம்மா கிட்ட போடு.
கை அறுத்துக்கும். குத்துரு குத்துரு அம்மாட்ட குத்துரு பட்டு குத்துரு பட்டு.
அம்மா கிட்ட போது கேட்கணும்.
இங்க பாரு, அம்மாட்ட குத்துருங்க. வெரி குட். பட்டு குட்டில குடு. கை அறுத்துக்கோ, கை அறுத்துக்கோ. உரு உரு உரு.
அம்மா
ம்
அங்க பின்ன
சிஸ்டர், அந்த பாடல் விளக்கம் முருகன் வளர்த்த விதம் அந்த பாடல். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நான் போய் பார்க்குறேன். அந்த அந்த நீங்க போட்டிருக்க அந்த விளக்கத்தை வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, அதை அந்த இதே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். நான் போய் அதை செக் பண்ணிக்கிறேன். நாளை வருகிறேன். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இது பாரு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பட்டுக்குட்டியில குடு, அம்மாட்ட குடு. Very good. எடுக்கக்கூடாது, கை அறுத்துக்கும் பட்டா. இது இந்த கை அறுத்துக்குச்சுல்ல, இது பாரு, இந்த கை இங்க அடிபட்டுச்சுல, அந்த மாதிரி அறுத்துக்கும் இது, சரியா? எடுக்கக்கூடாது. ஓகே ஓகே சொல்லுங்க. ஆ very good.
அம்மா
ம் என்ன பட்ட?
அம்மா
ம் என்னது தெளிவு?
சோறு ஆக்கி வச்சிருக்கேன்.
சாப்பாடுலாம் செஞ்சுட்டேனா?
சாப்பாடு சேர்த்து இந்த விளையாட்டுமே.
ம் ஆயாவுக்கு தண்ணி வேணுமான்னு குத்துட்டு எல்லாருக்கும் வச்சு பாப்பா கீழே ஊத்திட்டு போறான்.
ஆய தண்ணி வேணுமா? வேண்டாமா?
இது குர்ரா.
ஆ ஆய ஒன்று ஊற்றுல. பாட்டி.
ஏய், அங்கே வை. அங்கே வை. போ, டான்ஸ் ஆடு போ.
டான்ஸ் ஆடு குமார், அந்த டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
ஆடு.
இப்படிதான், இது தவிர வேற எதுவும் தெரியாது. ஐயோ.
கை சாச்சி ஆடு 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 ஆடும்மா. எக்கலாதோ மாமா எக்கலாதோ நாடு. டான்ஸ் ஆடாது.
யாரு தயா? தாத்தாவா?
இந்த ஆடு டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு.
டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
ம்.
அம்மா இது கை அறுத்துக்கும் பட்டா. இது வானா, இது கை அறுத்துக்கும். இது வானா பட்டா. ஊ, அப்பா வந்து அடிக்கும்.
மூச்சி. எக்கு ஐயக்கு ஒக்கு எக்கு அயமக்கு லொக்கலுக்கு எக்கலுக்கு அம்மா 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 அம்மா
ஆ
இங்க நான் நின்னுக்கிறேன் வெடிக்கு ஆடு மேல பேய் வருது பெருசா.
இந்த வரேன் இரு.